அப்போ திட்டமிடுறாங்க. திட்டமிட்டுட்டு அந்த திட்டத்தின்படி நடக்கிறதா, திட்டத்தின்படி நடக்கிறதா என்பதற்கு, திட்டத்தின்படி நடக்கிறதா என்பதற்கு சட்ட அதிகாரியாக இருக்கிறார்கள். திட்டத்தின்படி நடக்கலைன்னா அங்கீகாரம் கொடுப்பதில்லை, கொடுத்த அங்கீகாரத்தை ரத்து செய்கிறார்கள். அங்கீகாரம் கொடுப்பதில்லை, கொடுத்த அங்கீகாரத்தை ரத்து செய்கிறார்கள். அந்த காலத்தில் சார் உங்க இடம் இருக்கும், பக்கத்து இடத்துக்காரன் லேஅவுட் போட்டிருப்பான். உங்க இடத்துல பாதி இடத்த காட்டி லேஅவுட் போட்டிருப்பான், உங்க இடத்த டிராயிங்கில் போட்டிருப்பான், உங்க இடத்த பாதியாக காட்டியிருப்பான், உங்களோட உரிமையை பாதி எடுத்திருப்பான், அப்ரூவ்டு வாங்கி வச்சிருப்பான். அப்ரூவ்டு வாங்கி உங்க இடத்த பார்க்கா தானம் பண்ணியிருப்பான். இடம் உங்களுது, போலி பத்திரம் போட்டிருப்பான், திருட்டு பத்திரம் போட்டிருப்பான், எல்லா பத்திரமும் போட்டு ஃப்ராட் பண்ணி லேட் போட்டிருப்பான். இதெல்லாம் எந்த இடத்துல ஸ்க்ரூட்டனிங் ஆகும்? லீகல் ஒப்பீனியனில் சட்டத்தில் பத்திரங்கள் சரியாக இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. ஒரு வழக்கறிஞர் தன்னுடைய சட்ட கருத்துரை கொடுக்கும்போது ஒரு பத்திரத்துக்கும் இன்னொரு பத்திரத்துக்கும் லிங்க் சரியாக இருக்கிறதா, சட்ட தடைகள் இருக்கான்னு பார்ப்பாரு. அளவீடுகளெல்லாம் ஆட்டோகேட்ல மெஷர் பண்ணி அவர் எங்கே பார்க்குறாரு, உருவாக்கப்பட்டதை எங்கே பார்க்குறாரு, லொக்கேஷன் இதுதானான்னு எங்கே பார்க்குறாரு. அதுக்கு நில அளவை ஆலோசனை அல்லவா தேவைப்படுகிறது. அது தேவைப்பட அவருக்கு அது வராது. அப்போ இந்த இடத்துல ஒரு தொழில்நுட்பம் தேவைப்படுகிறது. அப்போது DTCP அங்கீகார அதிகாரிகள் சட்டப்படி ஒரு சட்ட அதிகாரம். இப்போ சட்டசபை வந்து எல்லா சட்டத்தையும் உருவாக்குது சார். சட்டசபை எல்லா சட்டத்தையும் உருவாக்குது, ரைட்டுங்களா? அதை அமுல்படுத்துவதற்காக தான் சட்ட அதிகாரி, அதை அமுல்படுத்துவதற்கு. அப்போ DTCP சட்டம் 1972 கலைஞர் அவர்கள் காலத்தில் அது போடப்பட்டது. 72ல தான் உருவாக்குச்சு அந்த சட்டம். ரெகுலேட் பண்ணுறாங்க. அப்படி ரெகுலேட் பண்ணும்பொழுது அந்த சட்டத்தை அமுல்படுத்துகின்ற வேலையை இந்த டைரக்டருக்கு கொடுக்குறாங்க. எந்த டைரக்டர் கொடுக்குறாங்க? மொத்த மாநில அளவில் ஒரு இயக்குனர்னு ஒருத்தர் கொடுக்குறாங்க. இந்த சட்டத்துக்கு நீ தான் டாப்பு, 72 ஆக்டு, அந்த ஆக்டில் நீ தான் டாப்பு, உனக்கு கீழே ரெண்டு ரெண்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஏடி, ரைட்டா? அவங்களுக்கு கீழே சூப்பர்வைசர், அவங்களுக்கு கீழே என்ஜினியர்ஸ், அவங்களுக்கு கீழே ஒர்க்கர்ஸ் அப்படின்னு நீங்கள் ஒரு டீம் உட்காருங்க. நீங்கள் இருந்து நீங்கள் அங்கீகாரத்திற்கு வர வேண்டிய வரைபடங்களை, அங்கீகாரத்திற்கு வர வேண்டிய தொழில்நுட்ப பிளான்களை, அங்கீகாரத்திற்கு வர வேண்டிய பத்திரங்களை, அங்கீகாரத்துக்கு வர வேண்டிய ஆவணங்களை எல்லாம் ஸ்க்ரூட்டனிங் செய்து சரியா இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ரூவல் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ டிடிசிபியோட வேலை என்ன? அவர்கள் ஒரு சட்டம் போட்டு முதல்ல திட்டம் போடுறாங்க. திட்டம் போட்டு அந்த திட்டத்தின்படி நடக்கிறதா அப்படின்றதுக்கு ஒரு சட்ட அதிகார அமைப்பு, அரசு எந்திரத்தை உருவாக்குகிறார்கள். அது ஒரு அரசு எந்திரம். இப்போ நிறைய ஆபீஸில் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் அந்த இன்ஜினியர்கள் வழக்கம் போல் ஏடிக்கு போய் குனிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கார்ல, சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், நீங்கள் அப்படி சொல்லுங்கள் சார், நீங்கள் இப்படி பண்ணுங்கள் சார், இல்லாட்டி அவர் பெண்டிங் போட்டுருவார், அவர் வந்து கையெழுத்து போட மாட்டார். இப்படியெல்லாம் அங்கே வந்து ஒரு பெரிய லாபி அரசியல் நடக்கிறது டிடிசிபியில். அப்போ நாம் என்ன பண்ணணும்? நமக்கு அந்த அச்சம் இருக்கக்கூடாது. அவர் ஒரு சட்ட அதிகாரி. என்னது? அவர் ஒரு சட்ட அதிகாரி. அவருக்கு மேலே அமைப்பு இருக்குது, அவருக்கு மேலே அமைப்பு இருக்கு, டைரக்டர் இருக்கார். அவருக்கும் காலவரையறை இருக்குது, பயில இவ்வளவு நாளுக்குள்ள முடிக்கணுன்ட்டு விதிகள் இருக்குது. விதிகளில் நாம் ரிலாக்ஸேஷன் கேட்க போகிறதில்ல. விதிகளில் நாம் ரிலாக்ஸேஷன் கேட்க போகிறதில்ல. விதி மீறி இப்போ எதுவும் பண்ண முடியாது. 2019க்கு முன்னாடி அனைத்தும் விதி மீறி அவங்க நினச்சா பண்ணலாம், இப்போ பண்ண முடியாது. எல்லாம் ஆன்லைன் ப்ராசஸ். என்னது? எல்லாம் ஆன்லைன் ப்ராசஸ். ப்ராசஸ் அனைத்துமே ஆன்லைன். இந்த ரெகுலேஷன் அப்ரூவ்டை தவிர அனைத்துமே இப்போ புதியதாக நீங்கள் எதை வாங்கினாலும் ஆன்லைன் அங்கீகாரம் தான். அதனால் வந்து சாமானியனுக்கும் சம்சாரிகளுக்கும் இந்த DTCP வந்து சட்ட அதிகார அமைப்பு மேலே ஒரு அந்நியப்பட்டு இருக்கான். அதுக்கு அந்த ஆஃபீஸ்க்கே வழக்கம் போல் போகிறதில்ல. அது நம்ம ஆஃபீஸ் தான், அது போய் நம்ம விசாரிக்கணும், கேள்வி கேட்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வருவதில்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த பயத்தை நாம் அதை நீக்கிடணும். ஆனால் அவங்க ஒரு சட்ட அதிகார அமைப்பு. சட்ட அதிகார அமைப்பு என்றால் நாம தான் சட்டத்தை உருவாக்குகின்ற அமைப்பில் இருக்கிற மக்கள். நாம மக்கள் அதிகார அமைப்பு. நாம வந்து மக்கள் அதிகார அமைப்பு. நாம தான் வந்து அந்த சட்டத்தை நாம எம்எல்ஏ எம்பிக்கள் மூலமாக உருவாக்கி இருக்கிறோம். அந்த சட்டத்தின்படி அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. அவர் அதில் இருக்கின்ற திட்டமிட்ட பகுதியில் என்னென்னலாம் செய்யணுமோ அதை விதி மீறாம அவர் பார்த்துக்கிறாரு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். ரைட். இப்போ நாம என்ன செய்யணும் சார் அப்படின்னா DTCP செய்ய வேண்டியது இதுதான். 1972 இந்த சட்டம் போட்டதுக்கு பிறகு 1982 இந்த சட்டத்தில் ஒரு அமெண்ட்மெண்ட் வருதுங்க. இந்த சட்டத்தில் ஒரு அமெண்ட்மெண்ட் வருது. அந்த அமெண்ட்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, சென்னையில் மட்டும் தனி சட்டம், சென்னையில் மட்டும் தனியான ஒரு அமைப்பு, சென்னையில் மட்டும் DTCP அதிகாரி அந்த இயக்குனர் இருக்கக்கூடாது, அதுக்கு தனியாக ஒரு பாடி வேணும். அது DTCP விதிமுறைகள் சட்டங்கள் அனைத்துக்குமே கட்டுப்பட்டு இது ஒரு தனித்த இண்டிபெண்ட் பாடியாக இயங்கும் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்களால் 1982 இது உருவாக்கப்படுகிறது. CMDA DTCP ஆக்டுக்குள்ளதான் இருக்கு. சிஎம்டிஏக்கு தனி ஆக்ட் கிடையாது. DTCP ஆக்டில் ஒரு பிரிவில் CMDA வருது. 10வது பிரிவோ 11வது பிரிவுன்னு நினைக்கிறேன். அந்த பிரிவில் தான் CMDA வருது. சிஎம்டிஏக்குன்னு தனி சட்டம் கிடையாது, தனி சட்டம் போட்டு அதிகார அமைப்பு கிடையாது.
DTCP உள்ள DTCP சட்டத்தில் ஒரு பிரிவில் இதுக்கு தனியாக ஒரு கான்ஸ்டியூஷன் ரைட்ஸ் கொடுக்குறாங்க, ஒரு தனி சட்ட அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க. ஆக அது சென்னையை மட்டும் பார்த்து கொள்ள வேண்டும் என்று. இப்பொழுது ஒசூர், திருச்சி, சேலம், கோவை, வேலூர் போன்ற நகரங்களிலும் தனியான ஒரு அமைப்பு உருவாக்குன்ற வேலை நடந்து கொண்டிருக்கு. பிளானு. ஏன்னா அது வந்து அந்தந்த ஊருக்கு கஸ்டமைஸ்டாக இருக்கணுன்றதுக்காக அந்த வேலையை அவங்க செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அப்போது DTCP act 72, CMDAவோட இம்ப்ளிமெண்டேஷனு 82, 10 வருஷம் கழிச்சு வருது. இப்போ 2 பாடி ஆகிப்போச்சு. அப்போது இவங்களோட வேலை முழுக்க முழுக்க திட்டமிடுதல். திட்டம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா? திட்டம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இதில் எங்கெல்லாம் இடர் உறுகிறார்கள், எங்கெல்லாம் ப்ராப்ளம் வருது தெரியுங்களா? மகாபலிபுரத்தில் போய் நான் வந்து 4 மாடி கட்ட போகிறேன், நான் பெரிய லேஅவுட்டு போட போகிறேன்னு ஒருத்தர் சொன்னான்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல தொல்பொருள் ஆராய்ச்சி துறைன்னு ஒன்று இருக்குது. இங்கே அங்கங்கே நாங்கள் நோண்ட நோண்ட சிலையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம், நீ பாட்டுன்னு வந்து இங்கே வந்து டெவலப் பண்ணிடக்கூடாதுப்பா அப்படின்றாங்க. சிதம்பரம்னு ஒரு புராதான நகரம் இருக்குது. அந்த சிதம்பரம்ன்ற புராதான நகரம் கோயில் நகரம். ஸ்ரீரங்கம்னு ஒரு கோயில் நகரம் இருக்குது. இங்கெல்லாம் போய் அதற்கு எதிராக ஒரு பிளானை போடக்கூடாது. அதை பாதுகாக்க வேண்டியது இவங்களோட கடமை தானே. நான் ஸ்ரீரங்கத்தை அப்படியே இன்னும் 50 ஆண்டுகளிலே மாற்றி புதிய சிங்கப்பூர் போல அனைத்தும் உருவாக்க போறேன் அப்படின்னு நீங்க அங்கே ஒரு புதிய பிளானை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சரியா இருக்கு. அப்போ வந்து தொன்மையை, ஹெரிட்டேஜை பாதுகாப்பதும் அதற்கு தனியாக பிளான் போடுறாங்கன்னு பார்த்துக்க. திட்டமிடும் போது ஹெரிட்டேஜ் டவுன் தனி, திட்டமிடும் போது தொல்பொருள் ஆராய்ச்சி தனி, நியூ டவுன் புது நகர்கள், இப்போ Kalpakkam atomic township, Neyveli township, இதெல்லாம் புதிய நகர்கள் இவங்க உருவாக்குறது. புதிய நகர்கள், புது நகர்கள். சேலத்தில் அந்த இரும்பாலைக்குன்னு ஒரு டவுன்ஷிப் இருக்கு. அப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் புது நகர்களை உருவாக்குதல், நியூ டவுன்ஸ். அப்போ நியூ டவுன் சம்பந்தப்பட்டது தனி விதிகள், ஹெரிட்டேஜ் டவுன் தனி விதிகள், ரைட்டுங்களா? மலை பகுதி HACA, hill area conservative authority, மலை கிட்டத்தட்ட 50 தாலுகா மலை பகுதியில் வருது, ரைட்டுங்களா? அப்போ மலை பகுதிகளில் எப்படி டெவலப் பண்ணணும் அப்படின்னு ஹாக்கா. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேர்டு சாங்சுரி, பேர்டு சாங்சுரி இந்த இடத்துல வேடந்தாங்கல், கரிக்கிளி, கூடங்குளம், குந்தங்குளம், திருச்சியில் திருப்பராய்த்துறை, இப்படி எல்லா பகுதிகளிலும் இருக்கின்ற பேர்டு சாங்சுரி, அதுக்கப்புறம் வந்து வனவளம், ஃபாரஸ்ட் ஆக்ட், இங்கெல்லாம் போய் நான் ரிசார்ட்டு கட்டுறேன், அதை கட்டுறேன், ஃபாரஸ்ட் டூரிசம் பண்ணுறேன்ட்டு ஏதாவது போட்டு அப்புறம் போகிறவங்களாம் புலி வந்து தூக்கிட்டு போகிறதுக்கா அப்படின்ட்டு நாளைக்கு இங்கெல்லாம் எதுவும் கண்ணா பின்னா டெவலப் பண்ணக்கூடாது. அப்போது திட்டம் என்பது நகரத்தை எப்படி திட்டமிடணும், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நகரத்தை எப்படி திட்டமிடணும், நகரத்துடைய புறநகரை எப்படி திட்டமிடணும், உள்நகரை எப்படி திட்டமிட்டு மாற்றணும், எப்படி தவிர்க்கணும், என்னென்ன வரக்கூடாதுன்னு பார்க்கணும். அதன் பிறகு இது போன்ற ஹெரிட்டேஜ் டவுனு, இது போல் நியூ டவுன்ஸு, இது போல் வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி மையம், அது போல் பார்த்தீங்கன்னா நிலா கமிட்டின்னு ஒரு கமிட்டி இருக்கு. நிலா கமிட்டி அப்படின்னா அந்த கூடங்குளம், அட்டாமிக்கு, கல்பாக்கம் இவங்கெல்லாம் டெல்லியில் போய் அந்த கமிட்டியில் அப்ரூவல் வாங்கணும். அவங்க இந்த கிராமங்கள்லாம் அவங்கள கேட்காம டெவலப்மெண்ட் எதுவும் பண்ணக்கூடாது, அபிவிருத்தி திட்டங்கள் எதுவுமே இந்த பகுதிகளில் பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் டிடிசிபின்னா அது வெறும் ஒரு ஆஃபீஸுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அவங்க இந்த 360 டிகிரியில் இவ்வளோ விஷயங்களையும் மொத்த தமிழ்நாடே அவங்க கண்காணிக்கிறார்கள். 360 டிகிரியில் விவசாய நிலங்களை பாதுகாக்கிறார்கள், மலைப்பகுதிகளை அவர்கள் ஆவணப்படுத்தி பாதுகாக்கிறார்கள், வனப்பகுதிகளை ஆவணப்படுத்தி பாதுகாக்கிறார்கள், ஹெரிட்டேஜ் டவுனை ஆவணப்படுத்தி பாதுகாக்கிறார்கள், நியூ டவுன்களை உருவாக்குவதற்கு திட்டமிடுகிறார்கள். எந்த இடத்தெல்லாம் சேட்டலைட் டவுன்கள் உருவாக வேண்டும், எந்த இடத்தெல்லாம் நியூ டவுன்கள் உருவாக வேண்டும் என்று உருவாக்குவர்களை திட்டங்களை அவர்கள் அமுல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். அப்போ இவங்களோட வேலை இதுதான், அவங்களோட வேலை இதுதான். இதில் நாம் சாமானியர்கள் வீடு வாங்க போகிறான், வீடு கட்ட போகிறான், அப்ரூவல் பில்டிங் பண்ண போகிறான்னா இவன் எதுக்குள்ளே இடம் வாங்கி வச்சிருக்கான்? மலை பகுதியில் இடம் வாங்கி வச்சிருக்கானா, ஆக்கால இடம் வாங்கி வச்சிருக்கானா, ஹெரிட்டேஜ் டவுனில் இடம் வாங்கி வச்சிருக்கானா, இவன் எதில் வாங்கி வைத்திருக்கிறான் என்பதை வந்து யாருக்கும் தெரியாது. அது தெரிஞ்சாதான் வந்து புரியும்.